Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா செலவு ரசம், தொண்டை வலி, சளி, இருமல், கரகரப்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது போல் செலவு ரசம் செஞ்சு கொடுத்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு நிவாரணம் கிடைக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் நிறைய சீரகம், ஒரு டீஸ்பூன் நிறைய மிளகு, ஒரு டீஸ்பூன் நிறைய முழு மல்லி எடுத்துருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் நிறைய கொரியண்டர் பவுடர் மல்லித்தூள் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம 3 டேபிள் ஸ்பூனுமே மல்லியாக எடுத்துக்கலாம். நம்ம பச்சையாகவே அரைக்கிறதுனால அது அரைப்படாது. அதனால் வந்து நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா உங்களுக்கு ஃபைனாக அரைச்சி கிடைக்கும். இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு 8 பல் அளவுக்கு பூண்டு, நான் சிறுசாக எடுத்தனால 8 பல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய சைஸாக எடுத்திங்கன்னா 6 எடுத்திங்கனாலே சரியாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இது போல் ஃபைனாக அரைச்சிருங்க. இப்போ நம்மளுக்கு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இந்த மிக்சி ஜார் மூடியும் இந்த மிக்சி ஜார்லேயும் சேர்த்து தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து நம்ம ரசம் பண்ணுறதுக்கு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 6-7 போல் சின்ன வெங்காயம், அதை வந்து நல்லா தொளிச்சிட்டு இடிக்கல்ல வந்து இடித்து சேர்த்துருக்குறேன். கூடவே ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா பொரியட்டும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசம் தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ இதில் தக்காளியோ புளியோ நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து பச்சையை எடுத்து அரைச்சிருக்கிறனால நல்லா கொதிக்கட்டும் இந்த ரசம். சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மெத்தடில் செய்வாங்க. ஆனால் பச்சையாகவே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா இந்த மிளகோட காரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த ரசத்தில் வந்து இறங்கியிருக்கும். சின்ன வெங்காயத்தோட காரம் நல்ல ஒரு காரசாரமான சூப்பு மாதிரியே இருக்கும். தொண்டைக்கு வந்து அவ்வளோ இதமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான செலவு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது இந்த மழை காலத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி சாதம் ஒரு 4 கரண்டி ரசத்தை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறுமனே கூட நீங்கள் டம்ளரில் ஊற்றி குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.